குரு பகவான் உடம்பிலே உட்கார்ந்திருக்கும் இந்த காரணத்தினாலே, இது அரசியல் கூட்டம் அல்ல, எல்லாத்தையும் இளமையாக திங்க் பண்ணுங்க. குரு உடம்புல உட்காந்துட்டார், அஞ்சை பார்க்குறார், குழந்தை கொடுக்க போகுது. குரு ஏழை பார்க்கும்போது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும், திருமணம் ஆனவங்களுக்கு ஒன்றும் ஆகாது. சார், உலகத்திலேயே பெரிய தண்டனை என்ன சொல்லுங்க? பெரிய தண்டனை என்ன தெரியுமா? நம்ம நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு ஒருத்தன் நினைச்சான் பார்த்தீங்களா? மிதுனராசிக்காரர்கள் குழந்தைய பார்த்துட்டார், ஃபாரினை பார்த்துட்டார், ஒன்பதாம் பொட்டி கட்டுக்கு ரெடியாக இருங்க, ஃபாரின் போக போறீங்க. சில யூடியூப் சேனல்லாம் நானே பார்க்குறேன், நிறைய சப்ஸ்கிரைபர்லாம் சேர்த்துறாங்க. சப்ஸ்கிரைபர் சேர்த்துற வரைக்கும் வச்சுருக்கேன், சப்ஸ்கிரைபர் சேர்ந்து அப்புறம் அனுப்பி விட்டுறான். Very good. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பகவான் என்ன தரப்போகிறார்? வந்தாச்சு, குரு வந்தாச்சு. குரு வந்துட்டா, உடம்புல வந்துட்டா என்ன ஆகும்? ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார், ஏழை பார்க்கிறார், ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். குரு பகவான் உங்க வீட்டுக்கு தான் வர்றார், புதனுடைய வீட்டுக்கு. குரு பகவான் உடம்புலயே தங்கி இருக்க போறார். உடம்புல இருக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் எப்படி மாறுகிறது? டிஜிட்டல் சம்பந்தமாக விஷயங்களாக உங்களை பிராண்ட் பண்ண போறீங்க. ஏற்கனவே 10ல சனி பிராண்ட். ஆமா, எங்க அப்பா வீட்டு ரோடு தான், கடை பேர் வச்சிருக்கேன். நிஜமா சார், இது எப்படி பிராண்ட் ஆச்சு? யோசிக்காம வைக்கிறான் பாருங்க அந்த பேரு. இன்றைய தினம் சார், நிலவே என்னிடம் நெருங்காதே, இது எவன் வேணா எழுதலாம். ஏ யார்ரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். அழகா யோசிக்கிறான் பாருங்க. டிஜிட்டல், அதாவது புதுமை சிந்தனைகள். உலகம் இளமையானவர்களுக்காக. நாம் முதுமை என்பதை உடலில் மட்டுமே காண்கிறோம், நமது சிந்தனை கூட முதுமையாகவே இருக்கிறது. குரு பகவான் உடம்பிலே உட்கார்ந்திருக்கும் இந்த காரணத்தினாலே, இது அரசியல் கூட்டம் அல்ல, எல்லாத்தையும் இளமையாக திங்க் பண்ணுங்க. குரு உடம்புல உட்காந்துட்டார், அஞ்சை பார்க்குறார், குழந்தை கொடுக்க போகுது, குழந்தை பிறகு. எனக்கு ஏற்கனவே குழந்தை இருக்கே, சரி ரைட்டு இருங்க வரேன், முதல்ல இதை முடிச்சிடறேன். நிறைய பேருக்கு இது வேறு டவுட்டு, எனக்கு கீழே கேட்டாங்க, சார் எனக்கு ஏற்கனவே 3 குழந்தை இருக்குது சார், இப்போ குரு 5ல் வந்தால் என்ன சார் ஆகும்? ஒன்றும் ஆகாது. அது எல்லாருக்கும் சொல்கிற பதிவு, உங்களுக்கு சொல்கிறதா நினச்சிக்காதீங்க. ஏழாம் இடத்து குரு அப்பா குரு ஏழை பார்க்குறாரு, இன்னொரு கல்யாணம் பண்ணிப்பீங்களா? குரு ஏழை பார்க்கும்போது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும், திருமணம் ஆனவங்களுக்கு ஒன்றும் ஆகாது. கணவன் மனைவி மீண்டும் ஒன்றிணைஞ்சு நல்லா ஜாலியாக லவ் பண்ணுவீங்க என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஏழாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது என்ன ஏற்படுகிறது? ஃபாரினுக்கு தூக்கிட்டு போய் உட்கார வச்சு. சார், உலகத்திலேயே பெரிய தண்டனை என்ன சொல்லுங்க? பெரிய தண்டனை என்ன தெரியுமா? நம்ம நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு ஒருத்தன் நினைச்சான் பார்த்தீங்களா?
நம்ம கொட்டாம்பட்டியில் தான் பிறந்திருக்கோம், அது வேறு விஷயம். ஆனால் இப்போ நீங்கள் எங்கே இருக்கோம்? ஆஸ்திரேலியாவில் இருக்கோம். ஆஸ்திரேலியாவிலேருந்து ஃபஸ்ட்டு போனோன்னா ஃபஸ்ட்டு வீடியோ கால் யாருக்கு பண்ணோம்? அவனுக்கு தான் பண்ணோம். பண்ணிவிட்டு hi hi dude, how is the summer here, the climate is 10 degree. அது எதுக்கிட்ட என்கிட்ட சொல்கிற, சும்மா உன்னை வெறுப்பேற்றுறதுக்கு தான். பார்த்துட்டு சாவு. ஏன்னா ஏழாம் இடத்தை குரு பார்க்கும்பொழுது ஃபாரினுக்கு தூக்கி வைப்பார். சார் சார் நிறைய கிளைண்ட்ஸ் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, வேவாயோ குருஜி அப்படின்னாங்க. ஆ அப்படின்னா புரியலைங்க. வேவாயோ வேவாயுன்னா என்ன? வேர் வேர் யூவான். Very good. அமெரிக்காக்காரன் கூட இப்படி பேச மாட்டான். நம்மால் இங்கேருந்து போனவர் தான் அமெரிக்காக்காரராக மாறிட்டாராமா அவர். என்ன ஏன்டா இப்படி அதிர்ச்சி கொடுக்குறீங்க? நம்ம இங்கே தமிழ்நாட்டில் பாருங்கள் எல்லாரும் வாங்க தேவகிஜி எப்படி இருக்கீங்க? நார்த் இந்தியாவில் கூட இவ்வளோ ஜீப் போட மாட்டாங்கடா, நம்ம பண்ணுற அலும்பு இருக்கு பாருங்க. அப்போது அந்த ஊர் கேரக்டராகவே மாறிடுறது. ஏழை குரு பார்க்கும் பொழுது ஃபாரினுக்கு தூக்கி போய் வச்சு அப்படியே அழகுபடுத்துவார். ஃபாரின் சென்ட்டு, ஃபாரின் ட்ரெஸ்ஸு. ஒன்பதை பார்க்குறார், அதிர்ஷ்டத்தை பார்க்குறார். மிதுனராசிக்காரர்கள் குழந்தைய பார்த்துட்டார், ஃபாரினை பார்த்துட்டார். ஒன்பதாம் பொட்டி கட்டுக்கு ரெடியாக இருங்க, ஃபாரின் போகிறீங்க. குரு வந்துட்டார், ஃபாரின் கிளம்புங்க. அப்போ ஏழாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது திருமண வைபோகம், காதல் திருமணங்கள் எல்லாம் நடக்கும். குருவோட ஸ்டைல் என்னன்னா காதல் திருமணத்தை கன்வெர்ட் பண்ணி அரேஞ்ச் மேரேஜ் ஆக்கி விட்ருவார். வீட்டில் சம்மதம் வாங்கி தந்துடுவார். அதான் குரு. குரு வந்து என்றுமே வந்து புரட்சி திருமணத்துக்கு ஓகே சொல்ல மாட்டார். உங்களுடைய நல்ல நேரம் என்னன்னா அதே ஏழாம் இடத்தை சனி இந்த வருடம் பார்க்குறார். அப்போ என்ன ஆகும்னா உங்களுடைய காதல் திருமணம் அப்ரூவல் ஆகும். இப்போல்லாம் காதல் திருமணம் பெற்றோர்கள் ஈஸியாக அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. 2005 நானும் சிந்துவும் காதல் கல்யாணம் பண்ணும்போது காதல் படம் வந்த புதுசு. அந்த ஒத்தக்கை சித்தப்பா பைக்கு உனக்கென இருப்பேன் பயந்து போய் ஓடியாந்தோம். யார் என்ன செய்வாங்களோ. இப்போல்லாம் பெருசாக எதுவும் பண்ணுறதில்ல. இப்போல்லாம் அவங்களும் விட்டுறாங்க, சரி எப்படியோ போனால் போதும் போ, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அப்போ குரு ஏழை பார்க்கும்போது லவ் மேரேஜை ஈஸியாக அப்ரூவல் ஆகிடுது. ஏழுங்கிறது என்ன? புதிய தொழில். சார் நல்ல பார்ட்னர் கிடைக்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டம். தொழில் நல்லா வரைக்கும் நல்லா இருக்கான், தொழில் பெருசானதுக்கப்புறம் அமௌண்ட்லாம் தூக்கிட்டு ஓடி போயிடுறான். சில யூடியூப் சேனல்லாம் நானே பார்க்குறேன், நிறைய சப்ஸ்கிரைபர்லாம் சேர்த்துறாங்க. சப்ஸ்கிரைபர் சேர்த்துற வரைக்கும் வச்சுருக்கேன், சப்ஸ்கிரைபர் சேர்ந்த அப்புறம் அனுப்பி விட்டுறான். Very good. இப்போ கூட ஒருத்தர் ஃபோன் பண்ணார், அனுப்பி விட்டா என்ன, வெரி குட், அதான் பண்ணுவாங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா பார்ட்னர்ஷிப் கிடைக்குது பார்த்தீங்களா, அது பெரிய கஷ்டம். நம்பகத்தன்மை, விசுவாசம், அதுதான் பெரிய கஷ்டம். முன்பெல்லாம் வந்து ஒரே கம்பெனியில் 20 வருஷம் இருந்தோம், அது ஒரு காலம், விசுவாசமான காலம். இப்போது 5 மாதம் 3 மாதம் ஒரு கம்பெனி மாறிட்டே இருக்காங்க. மேலை நாடுகளைப் போலவே இந்தியாவும் ஆகிவிட்டது. அப்போ குரு ஏழை பார்க்கும்போது தொழில் பார்ட்னர் என்னன்னு கேட்காம பணம் தருவாங்க. 80s 70s பிறந்தவங்களுக்கெல்லாம் தெரியும். அப்போல்லாம் நண்பர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, டேய் எனக்கு கொடுறான்னா சரிடான்னு கொடுப்பாங்க, என்னன்னுலாம் கேட்க மாட்டாங்க. சத்தியம்தான், அவன் திருப்பி கொடுத்துருவான், சத்தியம்.
இப்போ அதெல்லாம் கிடையாது. டாக்குமெண்ட்டு செக்கு கொடுத்தா கூட தூக்கிட்டு ஓடி போயிடுறான். நேற்று வரைக்கும் தான் நன்மை, காசு வந்ததுக்கப்புறம் நண்பன் போஸ்டிங் கட்டு. அந்த மாதிரி தான் மிதுனராசிக்காரர்களுக்கு 7ஆம் வீட்டை குரு பார்க்கும் பொழுது நல்ல நண்பர்கள் எல்லாம் கிடைப்பார்கள். 9ஆம் வீட்டை பார்க்கும்போது அதிர்ஷ்டம் என்பது உண்டாகும். ஆக உங்களுக்கு புத்திர பிராப்தி, IVF, IUI எதுவுமே இல்லாமல் காதலின் காரணமாகவே குழந்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உண்டாகிறது. சில பேர் சொத்துக்கள் சேர்த்துவீங்க. இந்த பண்ணை நிலங்கள் இந்த மாதிரிலாம், இந்த சொத்து இதெல்லாம் இருக்குது பாருங்கள், தென்னந்தோப்பு இந்த மாதிரிலாம், அந்த மாதிரிலாம் பெரிய பெரிய சொத்தாக வாங்குவீங்க. ஏன்னா குரு பார்க்குறார். அடுத்து குரு 9 அதிர்ஷ்டத்தை பார்க்கும் பொழுது ஏற்கனவே ராகு இருக்கார். ராகுவை குரு பார்க்கும்போது பேரதிர்ஷ்டம் உண்டாகிறது. திடீர் புதையல் மாதிரி தான். நான் எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு எப்படி இவ்வளோ பெரிய காசு வந்ததுன்னு தெரில. அந்த மாதிரிலாம் பெரிய பெரிய அதிர்ஷ்டங்கள் எல்லாம் இந்த குரு பகவானால் ஏற்படுகிறது. மிதுனராசிக்காரர்கள் குரு வந்த இந்த நேரம் ஒரே ஒரு விஷயம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். குரு உடம்பில் இருக்கும் பொழுது லிவர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பத்திரமா இருக்கணும். ஏன்னா 7 கூடிய பாதகாதிபதி. யாராவது 6 மணிக்கு மேலே வண்டி ஓடாது அப்படின்னா தயவுசெய்து கீழே போட்டு உடச்சிருங்க, லிவர் ஃபெயிலியர் ஆயிரும். அதனால் தயவுசெய்து ஜாக்கிரதையாக இருங்க. உடம்பை பெருங்குடல், கிட்னி போன்ற விஷயங்களில் குரு பிரச்சனைகளை தருவார். இது ஒன்று மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆலங்குடி போகணும், திட்டை போகணும், பாடி திருவலிதாயம் போகணும், இதெல்லாம் நீங்கள் போய் உடம்பு மட்டும் பார்த்துக்கோங்க. ஆக மிதுன ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், தொடர்ந்து குரு பதிகங்களை, சித்தர் சமாதிகள், ஜீவ சமாதிகள் போன்றவற்றை, அதே மாதிரி சித்தர்கள் எல்லாரையும் வழிபாடுகள் போன்றவற்றெல்லாம் நீங்கள் செய்வது மிகச்சிறப்பு.